யார் பையன்? படித்தது என்ன சொன்னீங்க? ஆ, எம்எஸ்சி படிச்சிருக்கான் பையன். வேலைக்கு போகிறேன்னு முயற்சி எடுக்கல, ஏதாச்சும் உடல் சார்ந்த விஷயங்கள் வந்துடுது. அடுத்தபடியாக வந்து போகிற விஷயங்களும் செட் ஆக மாட்டேங்கு, தடையாக வருது. பையனோட எண்ண நிலைகளுக்குள்ளும் சில மாற்றங்கள் இருக்குது. பேசாட்டில் சோம்ப இருந்துக்கிட்டு தான், பேசாட்டில் எந்த முயற்சியும் ரொம்ப எடுக்குது இல்லை. வெளியே எங்கேயும் லாந்த மாட்டேங்கான், வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கலாம். அதான் அகத்திய பெருமான்ட்ட எல்லாம் சொன்னால் தான் அவங்க சொல்லணும். வெளியிலே
சிவமகா வாழை சபையை சிவமகா வாழை சபையை ஏற்று அற்புத நிலையாய் வலம் வருகின்ற சீடரே, மைந்தனவன் நிலை முன்னேற அவன் நிலை மாற ஏற்றம் கொண்டு எடுக்கின்ற முயற்சி அது வெற்றிகரமாக மாறி நிற்க, சிவமகா வாழை சித்தனுடைய திருநீற்று சாம்பலினை சிறிதளவு அவன் கரத்தில் கொடுத்து அதனை தன் சரீரத்தில் இருக்குமாறு எப்பொழுதும் அதனை உடமையோடு உடையோடு கலந்திருக்க, அதனோடு அருள் வடிவ சித்தவேல் இறைவேல் சம்ஹார வேலினை சித்தன் கரங்களில் இருந்து பெற்று அவ்வேலினையும் தன்னோடு இணைத்து வலம் வருகின்ற பொழுது வெற்றி நிச்சயம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றார்.
ஓம் அகதி சாய நமக.